ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. நார்மலாக நம்ம சேனலில் செவ்வாய்க்கிழமைனா இந்த மாதிரி பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள், நிறைய பரிகாரங்கள் ஓரியன்டாக நான் நிறையா சொல்லியிருக்கேன். பட் இன்றைக்கி வந்துட்டு நான் பரிகாரங்கள்லாம் எதுவுமே உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா இது வந்துட்டு ஒரு கதை. இந்த கதையை இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். நேற்று வந்து மனசு வந்து ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. எங்கள் மாமியார் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சில சிஸ்டர்ஸ்லாம் ஓலைச்சுவடிக்கு நான் மெசேஜ் பண்ணி எனக்கு ரிப்ளை வரலன்னு சொன்னீங்கல்ல, என்னால் அதனால தான் பார்க்க முடியல. நான் கண்டிப்பாக பார்த்துருவேன், பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஒரு மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது இப்படி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, கொஞ்சம் சீரியஸ் அந்த மாதிரி இருக்குது, என்னடா இது அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நேற்று ராத்திரி ஒரு பத்தரை மணி இருக்கும். போய் உட்காந்துட்டு நாளைக்கு செவ்வாய்க்கிழமையா, நாளைக்கு வீடியோ கொடுக்கணுமா, எந்த வேலை இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சே ஆகணுன்ற மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் இருக்குங்க. அதுதான். அதனால் வீடியோ நாளைக்கு வேறு கொடுக்கணுமா, நான் என்ன பண்ணுறது, சரி நாளைக்கு ஏதாவது பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இந்த பதிவு என் கண்ணில் பட்டுச்சு. இது படிக்கும் போது உண்மையாக மனசுக்கு இது ஏன் சம்மந்தமே இல்லாமல் நம்ம கண்ணில் இன்றைக்கி படணும். நார்மலாக நம்ம ஏதாவது பரிகாரங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுவோம், இது ஏன் இந்த ஸ்டோரி வந்து நம்ம கண்ணில் படணும், இதை ஏன் நம்ம காதால் கேட்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய விஷயங்களுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குங்கிறது சில விஷயங்கள் நமக்கு உணர்த்திருங்க. அப்படி தான் இருந்துச்சு. இந்த கதையை நான் சொல்கிறேன், நீங்கள் முழுசாக கேளுங்க, உங்களுக்கே நான் ஏன் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதாவது ஒரு தீவிரமான ஒரு முருக பக்தர் அம்மாங்க. அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முருகா முருகா முருகான்னு எப்போ பார்த்தாலும் அவரோட பாட்டு அவரோட ஸ்லோகங்கள்லாம் அதையே சொல்லி சொல்லி நிறைய murugan murugan முருகனுக்காக வேண்டிய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அவருக்கு வந்து கல்யாணமாகி அஞ்சு வருஷமாயும் குழந்தை இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை பையன் பிறக்குது. அந்த குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா கந்தவேலன் அப்படின்னு சொல்லியே பேர் வைக்கிறார். கந்தவேலன்னு பேர் வச்சது மட்டும் இல்லாமல் இவர் மாதிரியே அந்த பையனும் ஒரு முருக பக்தனாகவே வளரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி முருகனை பற்றி எல்லா விஷயங்களும் சொல்லி கொடுக்குறார். அதாவது அவரை பற்றின கதைகள், புராணங்கள், ஸ்லோகங்கள்னு எல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து ஒரு தீவிரமான அப்பாவோட மகன் வந்துட்டு ஒரு தீவிரமான முருக பக்தனா முருக பக்தனாக வந்து வளர்ந்துருக்கார். அந்த அளவுக்கு வந்து அந்த குழந்தைய வந்து வளர்த்துருக்காங்க. இதெல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த பையன் மனசில் என்ன ஆயிடுச்சுன்னா, எப்போ பார்த்தாலும் முருகனை பற்றின சிந்தனைகள், முருகனை பற்றின பாடல்கள், அவன் நிறைய புராணங்கள்லாம் படித்ததில் எவ்வளோ பேர் வந்து முருகனை வந்து நேரில் பார்த்துருக்காங்க. நிறைய புராணங்கள் நிறைய விஷயத்துலலாம் முருகனை நேரில் பார்த்தவங்களும் சிலர்லாம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவன் வந்து தெரிஞ்சுக்கிறான். அப்போ அவனுக்கு மனசில் அந்த இடத்துல என்ன தோணுச்சுன்னா, நம்மளும் விடாமல் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நமக்கும் ஒரு நாளைக்கு murugan வந்து தரிசனம் கொடுப்பாரு, அவரை நம்ம எப்படியாவது பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு எண்ணம் வந்து அவர் மனசில் வருதுங்க. இதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு சஷ்டி கிருத்திகைன்னு முருகனுக்கு என்னென்ன விசேஷமான நாள் வருதோ அந்த நாள் எல்லாம் அன்னதானமெல்லாம் செஞ்சு நிறைய விஷயங்களை முருக பக்தர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு அதை அவர் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஆனால் ஒரு ஸ்டேஜ் என்னாச்சு, இவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நாள் தான் ஓடிட்டே இருக்கிற தவிர murugan வந்து காட்சி கொடுக்கவே இல்லை. இது ஒரு மாதிரி அவருக்கு அந்த பையனுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு.
நம்மளும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கோம். இந்த murugan நமக்கு மட்டும் காட்சியே கொடுக்கல. எத்தனை நாள் நம்ம வெயிட் பண்ணுறது, எப்போ தான் இவரை பார்க்கறது, கண்டிப்பாக பார்த்துருவோமா அப்படிங்கிற ஒரு டவுட்டே வந்து ஒரு ஸ்டேஜ் வந்து அந்த பையனுக்கு வந்துருச்சுங்க. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, கோயிலில் போய் உட்காந்து அந்த பையன் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. முருகா, எப்போ பார்த்தாலும் நான் உன்னையவே முருகா முருகான்னு அனுதினமும் உன்னையவே நினச்சிட்ருக்கேன், உன்னை பற்றின சிந்தனையிலே இருக்கேன். நீ என்னை பார்க்க வருவியா மாட்டியா, எனக்கு நீ காட்சி கொடுப்பியா மாட்டியா, எனக்கு அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லன்னு சொல்லிட்டு போய் உட்காந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வழியாக நம்ம murugan என்ன பண்ணிட்டாரா, மனசிறங்கி, இந்த மனுஷனுக்கு மனசிறங்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் மனசிறங்கி என்ன பண்ணிட்டாரு, சரி உன்னை பார்த்துட்றேன், உன்னை பார்க்கறக்கு நான் வரேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்றாரு. ஒரு நாள் murugan ஃபைனலாக இவரை பார்க்க வரணும் அப்படிங்கிறத முடிவெடுத்து பார்க்க வரப்போகிறாரு. அப்போ என்னாச்சுன்னா, சஷ்டி கிருத்திகைக்கெலாம் நார்மலாக வந்துட்டு இவர் வந்து அன்னதானம்லாம் கொடுப்பார்ல, அந்த மாதிரி வந்துட்டு வைகாசி விசாகம் அந்த மாதிரி ஒரு நாளில் கோயிலில் அன்னதானம் நடந்துட்டுருக்கு. இந்த பையன் எல்லாத்துக்கும் போய் அன்னதானம்லாம் கொடுத்து எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து முருகர் இவரை பார்க்கறக்காக வேண்டி கோயிலில் வந்துடுறாங்க. கடைசியில் பார்த்தா கோயிலுக்கு வந்துடுறாரு murugan. ஒரு வழியாக வந்து நின்னுறாரு. இந்த பையன் அன்னதான கூடத்தில் எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டே ஓடிட்டுருக்காரு. சடனாக திரும்பி பார்த்தா murugan வந்து அங்கே நிற்கிறாங்க. ஆறு தலை பன்னெண்டு கை விஸ்வரூப கோலம். பார்த்தோன்னு இந்த பையனுக்கு, முருகா நீயா இங்கே நிற்கிற, உன்னைத்தான் நான் பார்த்துட்டு இருக்கேனா, ஐயோ என்னோட கண்ணையே நம்ப முடியலையே, ஒரு வழியா நீ எனக்கு காட்சி கொடுத்துட்ட முருகா அப்படின்னு சந்தோஷத்துல murugan கிட்ட ஓடுறாரு. முருகா எப்படியோ நீ நான் பார்த்துட்டேன் நான் அப்படின்னு சொல்ல சொல்லவே அந்த அன்னதான கூடத்துல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஒரு சத்தம் வருது. என்ன சத்தம்னா, எப்பா சாப்பாடு நிறைய பேர்த்துக்கு இல்லை, சாப்பாடு பரிமாறுங்க, இங்கே சாம்பார் ஊற்றுங்க, இங்கே குழம்பு ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானத்துக்கு சாப்பிட வந்தவங்க ஒன்று ஒன்றா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு அந்த பையனுக்கு, ஐயோ அங்கே பசையில எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, நம்ம இங்கே முருகனை பார்த்துட்டு நின்றுருக்கமேனு murugan கிட்ட ஒன்றுமே சொல்லாமல் அவர் அப்படியே பார்த்துட்டு ஓடியே போயிட்டார் அந்த பையன். ஓடி போய் திரும்பி அவங்களுக்கெல்லாம் பரிமாறுற வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அன்னதானம் பார்த்துட்டு அன்னதானமெல்லாம் பரிமாறிட்டு அந்த வேலையை செய்யறதுல ரொம்ப மோசமாக அப்படியே இறங்கிட்டாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சாம். ஆறு மணி நேரம் ஆகவும் எத் அப்போ ஆறு மணி நேரம் ஆகிப்போச்சா, murugan நம்மளை விட்டு போயிருப்பாரு. அப்போ அந்த மனுஷன் வந்து காட்சி கொடுக்கறதே பெரிய விஷயம். இதில் அவரை காக்க வச்சுட்டு நம்ம பாட்டு போய் இந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கிறோம். இதெல்லாம் எத்தனை பேர்த்துக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம், கடவுள் வந்து நம்மளை பார்க்க வருதுங்கிறது. ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ என்னவோ, கடவுள் காட்சி கொடுக்க வந்தவரையும் நம்ம உதாசீனப்படுத்திட்டு நம்ம பாட்டு போய் இந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கமேனு அந்த பையனுக்கு மனசுல ஒரே ஒரு கில்ட்டி ஃபீல், ஒரு மாதிரி சங்கடத்துலையே அழுதுகிட்டே வராரு. முருகா நீ என்னை பார்க்க வந்த, ஆனால் என்னை பார்க்க வந்தவரையும் நான் பார்க்காம போயிட்டனே, ஒன்றுமே சொல்லாமல் ஓடி போயிட்டனே, மறுபடியும் நான் உன்னை எப்போ பார்ப்பனோ என்னவோ அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே மனசு சங்கடத்தோடவே அப்படியே மெதுவாக அந்த கோயிலுக்குள்ளே அப்படியே நடந்து வர்றாரு. நடந்து வரும்போது எந்த இடத்துல முருகரை பார்த்தாரோ அதே இடத்துல murugan வெயிட் பண்ணிட்டு அங்கே உட்காந்துட்ருக்கார். இவருக்கு பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஷாக் ஆயிடுச்சு.
அங்கேருந்து ஓடி ஓடி வந்து murugan கிட்ட வந்து பார்த்தா murugan உட்காந்துருக்காங்க. அப்போ அவர் சொன்னாராம், முருகா எத்தனை பேர் உன்னை பார்த்தா மட்டும் போதும், உன்னோட அழகான முகத்தை பார்த்துடலாம், இந்த தரிசனத்தை பார்த்தா போதும்னு அத்தனை பேர் வந்து உங்ககிட்ட நிற்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நீ தரிசனம் கொடுத்தியான்னு கூட தெரியாது, ஆனால் எனக்கு தரிசனம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ நேரம் இந்த இடத்துல நீ காத்துட்டு உட்காந்துருந்தையா, நான் உன்னை உதாசீனப்படுத்திட்டேன்னா என்னவோ, சாப்பாடு கேட்டாங்கன்னு ஓடிட்டேன் நான், மற்றபடி வேற எதுவும் இல்லை முருகான்னு சொல்லவும் முருகர் சொன்னாராம், நீ எனக்கு நீ வந்து பூஜை செய்யறது பெருசு இல்லை, நீ என்னதான் எனக்கு பூஜை பணிவிடைகள்லாம் செஞ்சாலுமே எனக்கு செய்யறதை விட என்னோட அடியார்களுக்கு செய்யறது தான் ரொம்ப நான் சந்தோஷப்படுவேன். அவங்களுக்கு போய் நீ பணிவிடை செஞ்சில்ல, அந்த பணிவிடை தான் என்னை இந்த இடத்துல உட்கார வச்சது அப்படின்ற மாதிரி murugan சொல்லிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாராம். அதாவது உன்னோட கடமையை நீ கரெக்டாக செய், உன்னோட கடமையை மட்டும் நீ செஞ்சுட்டே இரு, உன் இடத்துல நான் இருந்து என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி murugan அந்த இடத்துல அவருக்கு சொல்லியிருக்காராமாங்க. எனக்கு இதை பா இந்த கதை வந்து நேற்று நைட்டு கேட்கவும் மனசு அவ்வளோ சங்கடமாக இருந்துச்சு. என்னடா இது, நம்ம ஒரு பக்கம் ஓடுறோம் ஓடியாரோம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்க்குறோம், இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களே, இவங்களுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்னால் சொல்ல தெரில. அவ்வளோ ஒரு மனசுக்கு சங்கடம். நம்ம வீட்டில் யாருக்காவது முடியலன்னா நமக்கு எவ்வளோ ஒரு சங்கடமாக இருக்கும். எனக்கு மனசில் அப்படி ஒரு சங்கடத்தில் தான் இருந்தேன். அந்த நிமிஷம் எனக்கு இது பார்க்கவும் இது கண்ணில் படவும் எனக்கு முருகர் சொன்ன மாதிரி இருந்துச்சு, நீ உன் வேலையை மட்டும் நீ பாரு, நீ செய்ய வேண்டியதை நீ கரெக்டாக செய், மற்றதை நான் பார்த்துக்கிறேன் எனக்கு முருகரே சொன்ன மாதிரி இருந்துச்சு. முருகா இது உண்மையாக நான் நினைக்கிறது, அப்படித்தான் நான் நினைக்கிறேன்னா, இல்லை நான் நினைக்கிறது கரெக்டாக, இதுதான் நீ எனக்கு சொல்ல வரியான்னு கேட்கவும் கரெக்டாக வலது பக்கத்துலேருந்து கெவிலி ஒரு நாலு வாட்டி கத்துச்சுங்க, திருப்பி திருப்பி கத்துச்சு. எனக்கு சரி ஓகே நீ கொடுத்த பதிலை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம கடவுள்கிட்ட பதில் கேட்டால் ஓடி வந்து நேர்லலாம் சொல்ல மாட்டார், எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் மூலமாக நமக்கு காமிப்பார், அந்த சைகை மூலமாக காமிக்கிற மாதிரி ஏதோ ஒரு சிம்டம்ஸ் காமிப்பார். எனக்கு இந்த கெவிலி சொன்னது நீ சொன்னதாக நான் எடுத்துக்கிறேன், நீ இருக்க இனி நீ பார்த்துக்குவ அப்படின்னு நினச்சிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம் நமக்கு. நம்மளோட லிஸ்ட்டில் VarahiAmman இல் ஆரம்பித்து, சாயப்பாவில் ஆரம்பித்து, என்னோட தாய் மதுரை மீனாட்சியில் ஆரம்பித்து, என்னோட கருப்பராயனில் ஆரம்பித்து, என்னை சுற்றி அத்தனை தெய்வங்கள் நம்ம உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு. அது எப்படின்னா இவங்களை கூப்பிட்டா அவங்க வந்து நிற்பாங்க, அவங்கள கூப்பிட்டா இவங்க வந்து நிற்பாங்க. போட்டி போட்டு நமக்கு நல்லது செய்யறதுக்கு நம்மளை சுற்றி நம்ம தெய்வங்கள் அவ்வளோ பேர் நம்மளை சுற்றி சுற்றி இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஏதாவது ஒரு சங்கடத்தில் இருக்கீங்கன்னா அது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த ஆண்டவன் வந்து உங்களை கைவிட மாட்டாங்க. நம்ம சாமி நம்ம கூட இருக்குது, நமக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்யும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் மட்டும் வச்சுக்கோங்க. உங்கள் வேலையை அவர் பார்த்துப்பார், சரிங்களா? இன்றைக்கி இந்த ஸ்டோரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு. இதை வந்து நான் பார்க்கலன்னா நேற்று நைட் நான் உடஞ்சி உட்காந்துருப்பேன், என்னால் எந்திரிச்சு கூட உட்கார முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஆனால் அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு கொடுத்துச்சு. கண்டிப்பாக இது உங்ககிட்ட சொல்லணும். காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது உதவி இல்லைங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு தைரியம், சரியான நேரத்தில் ஒரு ஆறுதலுங்கிற வார்த்தையே ஒரு பெரிய ஒரு பொக்கிஷன் தான். ஸோ இந்த ஸ்டோரி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கும், ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.